வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து தோசைக்கு மாவு அரைக்க போகிறேன். அது என்ன போட்டு அரைக்க போகிறேன்னா, முடக்கத்தான் கீரை போட்டு மாவு அரைக்க போகிறேன். அது எப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் என்னென்ன போடுறேன், எப்படி நான் அரைக்கிறேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். முடக்கத்தான் அன்றைக்கி தோ வீட்டு பக்கத்துலேயே எனக்கு எனக்கு நிறைய கிடைக்கும். நான் அதில் வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து நான் அப்பப்போ நான் தோசைக்கு, இட்லிக்கு இதெல்லாம் போடுவேன். நான் துவையல் அரைப்பேன், எல்லாமே செய்வேன். முடக்கத்தானில் பருப்பில் போட்டு கூட கடைஞ்சிருக்கிறேன் நான். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு போடுறேன். இப்போ வந்து நான் தோசைக்கு இன்றைக்கி போட்டு அரைக்க போகிறேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கெல்லாம். குழந்தைங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்மளுக்கு இயற்கையான சத்தெல்லாம் அவங்களுக்கு சேரும். அவங்களுக்கு வளரும் த வளரும் போது பெரிய ஆளாகும்போது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும். சீக்கிரம் சளி பிடிக்காது. இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா பிரண்டை துவையல், இந்த மாதிரி பிரண்டை துவையல் கொடுக்கணும். முடக்கத்தான் இப்போ நான் பாட்டி செய்கிறோம் இல்லையா, அந்த முடக்கத்தானை மாவில் போட்டு அரைச்சி கொடுக்கலாம், சூப்பாக வச்சு கொடுக்கலாம், அது துவையல் அரைச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு வந்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும். அவங்க வளரும் போது அவங்களுக்கு பெரிய ஆளாக இருக்கும்போது அடிக்கடி சளியும் பிடிக்காது, அடிக்கடி ஜுரமும் வராது, இருமல் தும்மல் இதெல்லாம் அதிகமாக வராது. இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம இப்போ இருந்தே கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு. அதனால தான் நான் ஒவ்வொன்றா குழந்தைங்க சமைக்கும்போது கூட நான் குழந்தைங்கள பற்றி தான் அடிக்கடி சொல்லுவேன். குழந்தைங்கள நம்ம வளர்க்குறதுல தான் இருக்குது. நம்ம என்னென்ன நம்ம கொடுக்குறோமோ அதுதான் அவங்களுக்கு பின்னால் அவங்க சத்தாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வளர்க்குற முறையில் தான் இருக்குது. குழந்தைங்களுக்கு என்ன ஆரோக்கியமான சத்து சாப்பிட்றது கொடுக்குறோன்றது நம்ம கையில் தான் இருக்குது, தாய்மாருங்கிட்ட தான் இருக்குது. அதனால தான் நான் பாட்டி இதை சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொடுத்தீங்க. இது நம்ம அப்புறம் மழை வரும்போது இந்த தூதுவளை இலை அதை சாரெல்லாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இப்போ இருந்து குழந்தை சின்ன குழந்தையிலேருந்து ஒரு ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஆள் ஆக ஆக அவங்களுக்கு சளியெல்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம கண்டினியூவாக கொடுத்தா ஆகணும். கொடுத்தோம்னா இந்த மாதிரி நாட்டு காய்கறிங்க காய்கறிங்க இந்த தை மாதம் பார்த்திங்கன்னா மார்கழி தையிலெல்லாம் நாட்டு காய்கறி நிறைய வரும். அந்த மாதிரி நாட்டு காய்ங்கெல்லாம் வாங்கி புழங்குங்க. நம்ம நல்லா வெயில் அடிக்கும்போது ஏப்ரல் மேலெல்லாம் வந்து நல்ல வெயில் அடிக்கும். நம்ம தை முடிஞ்சிட்டாலே வெயில் தான் நம்மளுக்கு. அப்போ நீங்கள் இங்கிலீஷ் காயெல்லாம் வாங்கி கலந்து கொடுங்க. இங்கிலீஷ் காயெல்லாம் கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு இந்த மாதிரி கொடுங்க. இப்போ வந்து நாட்டு காயெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எல்லா சத்தும் அவங்க உடம்புல வந்து சேரும். அவங்களுக்கு வந்து சீக்கிரம் காய்ச்சல் வராது, இருமல் வராது, தும்மல் வராது, இதெல்லாம் வராது. இதெல்லாம் நம்ம இப்போல்லாம் இப்போ இருந்து கொடுத்தோம்னா ஓகேவா? பாட்டி பேசுனது போதும். நான் மாவு அரைக்கிறத காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இதில் வந்து உளுந்தும் இது கூடவே போட்டு அரிசியில் போட்டு ஊற வச்சுட்டேன். நான் தோசைக்கு இப்படி தான் ஊற வைப்பேன். மூணு ஆளாக்கு புழுங்கல் அரிசி, ஒரு ஆளாக்கு பச்சை அரிசி, ஒரு கால் ஆளாக்கு உளுந்து போட்டிருக்கிறேன்.
ஆலாக்குன்னா சின்ன காப்படி, மெட்ராஸில் ஆலாக்கு தான் சொல்லுவாங்க. சின்ன காப்படி. உளுந்து கம்மியாக போட்டால் போதும். இல்லை ஒரு அரை ஆலாக்கு கடலைப்பருப்பு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். தோசை கடலைப்பருப்பு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இஞ்சி, இஞ்சியும் வெள்ளை பூண்டும் ஒரு நாலு பல் பூண்டு பல், ஒரு பெருவிரல் சைஸில் ஒரு இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரே ஒரு ஸ்பூனு சீரகம் வச்சுருக்கேன், அதையும் கொட்டிக்கிறேன். தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக நல்லா அருமையாக இருக்கும் தோசை. இது ஒரு ஒரு சுற்று சுற்றட்டும். சுற்றின பிறகு நம்ம முடக்கத்தான் இலையை போட்டுக்கலாம். சுற்றட்டும், இருபது நிமிஷம் வைக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு மறுபடியும் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இந்த ஆலாக்கு தான், இது சின்ன ஆலாக்கு காப்படி. இது இதில் மூணு ஆலாக்கு வந்து மூணு காப்படி புழுங்கல் அரிசி, ஒரு காப்படி பச்சை அரிசி, அரை காப்படி உளுந்து, அரை காப்படி கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறேன், தட்டி வச்சு தட்டி போட்டிருக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன், கொஞ்சோன்னு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கிறேன் தோசைக்கு. இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அரைப்படட்டும். பாட்டி முடக்கத்தான் இலையை போடுறேன். பார்த்திங்கன்னா நல்லா சுற்றிருச்சு. இந்த அளவுக்கு சு அரைப்பட்ட உடனே ஒன்று ரெண்டுமா அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைப்பட்ட உடனே முடக்கத்தான் பாருங்கள், தோட்டத்துலேயே பறிச்சுட்டு வந்தேன். எங்கள் மாமரத்து பக்கத்தில் நிறைய வளைஞ்சிருக்குது. இந்த மழை காலம் வந்துட்டு மழை ஓஞ்சிருச்சுன்னா நிறைய முளைக்கும். அது இதில் போட்டுக்கலாம். இப்போ போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக சுற்றி சுற்றின உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நிறையா போட்டிங்கன்னா சுற்றாது, சிக்கிக்கும். தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஏன் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு தட்டி போட்டேன், சீரகம் போட்டிருக்கேன்னா, இந்த இந்த இலையோட பச்சை வாசனை சுத்தமாக இருக்காது, போயிடும். அப்போ குழந்தைங்க இலை போட்டதாகவே தெரியாது, நல்லா சாப்பிடுவாங்க. இது போடலைன்னா உங்களுக்கு கடலை பருப்புலாம் ஏன் போட்டிருக்கேன்னா இந்த இலையோட பச்சை வாசம் சுத்தமாக போயிடும். அதுக்கு தான் பாட்டி இந்த கடலைப்பருப்பு. ஏற்கனவே நான் வந்து தோசை கடலைப்பருப்பு போடுவேன், கொஞ்சம் தான் போடுவேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவேன். இப்போ வந்து அரை ஆளாக்கு போட்டிருக்கிறேன். இந்த பச்சை வாடை சுத்தமாக அதில் இருக்காது. இன்னும் கொஞ்சம் இருக்கிறத போட்டுடலாம், இதையும் போட்டுருவோம். எடுத்து எடுத்து விடணும். அப்படியே நம்ம விட்டுட்டு அது அரைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது அரைப்படாது. அது அரைப்படுறதுக்கு நம்ம எடுத்து எடுத்து விடணும். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டுட்டேன் பாட்டி.
பாருங்கள், ஸ்டாப் ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் வச்சுட்டா மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு நல்லா பாருங்கள் நைஸாக வந்துருச்சு. இந்த மாதிரி தான் அரைக்கணும் தோசைக்கு. இது எடுத்துக்கலாம். இப்போது மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வச்சுக்கோங்க. எல்லா மாவும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பாட்டி எல்லாத்தையும் வலிச்சிட்டேன், மாவெல்லாம் வலிச்சிட்டேன். சுத்தமாக எல்லா மாவும் எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். வந்து இந்த மாதிரி பிரண்டை முடக்கத்தான் இலையெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்கிது. நீங்கள் அங்கங்கேயும் போய் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா எல்லாமே எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் விற்கிறாங்க. இப்போ வியாபாரிங்க எல்லாருமே எல்லா பொருளுமே கிடைக்கிது. இந்த மாதிரி பிரண்டை முடக்கத்தான் இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு அடிக்கடி பிரண்டை ஏதோ துவையல் அரைச்சி கொடுங்க. இந்த பாதி நாளைக்கு பறித்து பாருங்கள், நான் துவையல் அரைச்சி காமிக்கிறேன். ஒரு நாளைக்கு துவையல் அரைக்கிற வீடியோ போடுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் துவையல், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இலை பச்சை வாடையெல்லாம் வரவே வராது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். எந்த நோயும் நரம்பு சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் வரவே வராது, இருமல் வராது, அடிக்கடி சளி வராது. இது நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி கொடுத்துட்டே வாங்க குழந்தைங்களுக்கு. நாளைக்கு தோசை சுடும்போது பாட்டி காமிக்கிறேன். இது ஒரு நாள் ஃபுல்லாக புளிக்கணும். இப்போ மணி ஏழா ஏழரை மணி வந்து காலையில் புளிக்கி ஒரு புளிச்சாதான் தோசை சுட்டால் நல்லாயிருக்கும். காலையில் புளிச்சு நான் தோசை சுடும்போது காலையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவு நல்லா பொங்கி வரும். நல்லா பொங்கி வரும்போது அப்போ தோசை சுட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நல்லா புளிச்சு புளிச்சாதான் தோசை சுட்டோம்னா நல்லாயிருக்கும். மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஊற்றி தோசை சுடுற அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி எடுத்துட்டேன் பாட்டி. எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வெளியே வச்சா புளிச்சு போயிடும். பாருங்கள், தோசை சுடுறேன். தோசைக்கல் காஞ்சிருச்சு. மூடி வச்சிடலாம். நான் பெரட்டி போட மாட்டேன், அப்படியே எடுத்துருவேன் தோசை. இந்த மாதிரி நல்லா செவந்து வரும்போது எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாட்டி தோசைக்கு வெங்காய சாம்பாரும் பிரண்டை துவையலும் தான் அரைச்சிருக்கிறேன். தேங்காய் சட்னி அரைக்கலை. திறந்து பார்ப்போம்.
இப்போ அவனுக்கு டிஃபன் கொடுத்துடலாம். முடக்கத்தான் தோசை, பிரண்டை சட்னி, வெங்காய சாம்பார். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து முடக்கத்தான் இலையை போட்டு நான் பாட்டி மாவு செஞ்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கெலாம் செஞ்சு கொடுத்து உங்கள் குழந்தைங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. நம்ம குழந்தைங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராமல் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, ஜுரம் வராது, ரொம்ப நாளைக்கு தள்ளி போகும், எதுவுமே சீக்கிரத்தில் வராது குழந்தைங்களுக்கு. எங்கே வேணாலும் கூப்பிட்டு போனாலும் சளி பிடிக்காது. ஓகேவா? இது என் பேரனுக்கு கொடுத்துட்றேன். என் ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.